வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என்று டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இன்னும் நான் போஸ்ட் பண்ணிக்க டேட்டு வந்து 31 ஆகஸ்ட் 2024. வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை. அடுக்குமாடிங்க, அடுக்குமாடி எண் SF, second ஃப்ளோரில் இருக்குங்க, ரெண்டாவது தளம். கட்டப்பட்ட பகுதி 1159 சதுரடிங்க. UDS 575 சதுரடி. மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளதுங்க, கவர்டு கார் பார்க்கிங். அட்ரஸ் வந்து மனை எண் பிளாட் நம்பர் 195 195 60 சிக்கராயபுரம், மூகாம்பிகை நகர், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 40,50,000 மட்டும், 53,000 மட்டும். ஏல தேதி 20 செப்டம்பர் 2024. நேரம் மதியம் 2 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் வித்து ஆட்டோ எக்ஸ்டென்ஷன். சாவி பேங்க்கில் இருக்குது, அதனால் நீங்கள் ப்ராப்பர்ட்டியை வாங்கணுன்னா நீங்கள் உடனே குடி போகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க Bank of Baroda regional office, stressed சொத்து மீட்பு கிளை, சென்னை ரூரல் ரீஜன் 123, மெசனைன் தளம், துகார் டவர்ஸ், RL சாலை, எக்மோர், சென்னை 600008. பேங்க் ஆஃப் பரோடா ரீஜனல் அலுவலகம், ஸ்ட்ரெஸ்டு சொத்து மீட்பு கிளை, சென்னை ரூரல் ரீஜன் 123, மெசனைன் தளம், துகார் டவர்ஸ், RL சாலை, எக்மோர், சென்னை 600008. தொலைபேசி 044 2888 54 28, 044 2888 54 28. அல்லது என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 81 22 41 46 52, 81 22 41 46 52. நண்பா, அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.